என் செல்ல குழந்தையே, இன்று இந்த விஷயத்தை உன்னோடு பேசியே தீர வேண்டும் என்று உன் வராகி அம்மா நான் வந்திருக்கின்றேன். என் தங்கமே, சில விஷயங்கள் உனக்கு தெரியாமல் உன் பின்னால் நடந்து கொண்டிருக்கின்றது. அதை இன்று நான் உன்னிடத்தில் சொல்வதற்காக வந்திருக்கின்றேன். என் தங்கமே, இன்று அம்மா சொல்வதை கேட்காமல் நீ இருந்துவிட்டு அதன் பிறகு ஐயோ அம்மா, நீ இதுவெல்லாம் தெரியாமலா இருந்திருப்பாய், எனக்கு இந்த விஷயங்களை சொல்லாமல் விட்டு விட்டாயே என்று நீ ஒருபோதும் கதறக்கூடாது. என் குழந்தைக்கு இன்று இந்த விஷயத்தை தெரிவித்து விட்டால் நாளை உனக்கு வர இருக்கின்ற மிகப்பெரிய பிரச்சனையில் இருந்து நீ நிச்சயமாக தப்பித்துக் கொள்வாய். என் தங்கமே, உன்னோடு இருக்கின்ற ஒருவர் இப்பொழுது உன் அருகில் இல்லை. என்னாலும் உன்னுடைய கவலைகளில் எல்லாம் பங்கெடுத்து கொண்ட அவர் இப்பொழுது உன் அருகில் இல்லை. எல்லாவற்றிற்கும் காரணம் என்னவென்று தெரியாமல் என் குழந்தை நீ பார்த்து கொண்டிருக்கின்றாய். நம்மை சுற்றி என்ன நடக்கிறது என்று தெரியாமல் நீ இருந்து கொண்டிருக்கின்றாய். இந்த வாழ்க்கை உனக்கு கொடுத்தது என்னவென்பது நீ இன்னும் புரிய முடியாமல் தவிக்கின்றாய். இந்த உறவுதான் நம்மோடு நிரந்தரமாக நிலைத்து நிற்கும் என்று நினைத்து நீ உன்னுடைய மனதில் இருக்கின்ற கவலைகளுக்கெல்லாம் ஆறுதலாக அவர்களையே வாழ்க்கையில் வைத்திருந்தாய். ஆனால் இப்பொழுது அவர்கள் உன் அருகில் இல்லை. காரணத்தை அறிய முடியாமல் என் குழந்தை தவித்துக் கொண்டிருக்கின்றாய். அவர்கள் மனதில் என்ன இருக்கின்றது என்பதையும் உன்னால் புரிந்து கொள்ள முடியவில்லை. என் தங்கமே, உன் மனதில் இருக்கின்ற இந்த கவலையினால் உனக்கு வேறு எந்த விதமான விஷயங்களிலும் உன்னுடைய கவனத்தை திசை திருப்ப முடியாமல் அப்படியே நொறுங்கி போய் நின்று கொண்டிருக்கின்றாய். எத்தனையோ உறவுகள் இருந்தாலும் சில உறவுகளின் மீது ஏற்படுகின்ற அன்பினை வெளியில் சொல்ல முடியாது. உறவு என்பது மனதிற்கு பிடித்தவர்களாக இருக்கும் பொழுது அவர்கள் சொந்த பந்தமாகத்தான் இருக்க வேண்டும் என்று கிடையாது. அக்கம் பக்கத்தில் இருப்பவர்களாக கூட இருக்கலாம். ஏதோ ஒரு உறவு உன்னுடைய அனைத்து கவலைகளுக்கும் உனக்கு மருந்தாகிறது என்றால் அந்த உறவினை வாழ்க்கையில் நீ நிரந்தரமாக்க நினைப்பதில் எந்த விதமான சந்தேகமும் உனக்கு வேண்டாம். என் தங்கமே, நீ ஒவ்வொரு முறை இந்த வாழ்க்கையில் தோல்வியை தழுவும் பொழுதும், நீ ஒவ்வொரு முறை இந்த வாழ்க்கையில் கஷ்டத்தில் விழும் பொழுதும் அவர்கள் கொடுத்த ஆறுதல் தான் இன்னமும் உன்னை இந்த வாழ்க்கையை வாழ வேண்டும் என்று தூண்டியிருக்கின்றது. என் தங்கமே, உன்னுடைய மனதிற்குள் நீ கொண்டிருக்கின்ற சில எண்ணங்களை அவர்களிடம் பகிர்ந்து கொண்டு அதற்கான நல்லதொரு தீர்வினை பெற வேண்டும் என்று நீ நினைத்து கொண்டிருந்தாய். ஆனால் விதிவசம் அவர்கள் இப்பொழுது உன் அருகில் இல்லை. என் குழந்தை, அவர்கள் உன்னை விட்டு செல்லும் பொழுது உன்னிடத்தில் எந்த விதமான காரணங்களையும் சொல்லவில்லை. காரணத்தை சொல்லிவிட்டு சென்றிருந்தால் கூட என் குழந்தைக்கு மனதிற்கு அது மிகப்பெரிய ஆறுதலாக இருந்திருக்கும். ஆனால் காரணங்களை அறிய முடியாமலும் அவர்கள் சென்றதற்கான வருத்தங்கள் ஏதேனும் இருக்குமா என்று என் குழந்தை உன்னை போட்டு நீ குழப்பிக் கொண்டிருக்கின்றாய். என் தங்கமே, ஒரு விஷயத்தை நன்றாக புரிந்து கொள். நான் சொல்வது சிலரது வாழ்க்கைக்கு மிகவும் அருமையாக பொருந்தும். ஏனென்றால் எல்லோரது வாழ்க்கையிலும் இது போன்று நடப்பது கிடையாது. ஒரு சிலருக்கு சந்தோஷமும் ஒரு சிலருக்கு கவலையும் மாறி மாறி வரும். ஆனால் எல்லோருடைய வாழ்க்கையிலுமே இது போன்ற ஒரு தருணம் வந்து சென்று கொண்டுதான் இருக்கின்றது என்பதுதான் நிதர்சனமான உண்மை. இன்றிருக்கின்ற நிலைமையில் நமக்கு வாழ்க்கையில் இப்படி இல்லையே என்று நீ நினைக்கலாம். ஆனால் நாளை நிச்சயமாக உன் வாழ்க்கையில் ஏதேனும் ஒரு மாற்றங்கள் வரத்தான் செய்யும் என்பதனை நீ மறந்து விடாதே. என் தங்கமே, நீ நினைத்தது போல உன் வாழ்க்கை உனக்கு கொடுத்த பல கஷ்டங்கள், அதற்கு ஆறுதலாக இருந்த அந்த உறவு உன்னை நடுக்காட்டில் தத்தளிக்க விட்டது போல விட்டு விட்டு சென்று விட்டது. என் தங்கமே, அதிகமான அன்பும் அதிகமான அக்கறையையும் கொடுத்ததல்லவா அந்த உறவு உனக்கு இன்று வாழ்க்கையிலிருந்து விலகிச் செல்கின்ற சூழ்நிலைக்கு வந்திருக்கிறது என்றால் அதற்கு காரணம் என்னவாக இருக்க முடியும் என்று அம்மா உனக்கு சொல்கின்றேன். என் தங்கமே, பொதுவாகவே இப்பொழுது இருக்கின்றவர்கள் எல்லாம் ஒன்றை விட இன்னொன்று கொஞ்சம் அதிகமாக தெரிந்துவிட்டது என்றால் அதை நாடி சென்று விடுகின்றார்கள். யாருமே தன் கையில் இருப்பது எத்தனை புனிதமானது, அது எத்தனை நமக்கு நன்மைகளை தரக்கூடிய, அதனால் இத்தனை நாட்களும் நாம் எத்தனை பலன்களை பெற்றோம் என்று சிந்திப்பது கிடையாது. மாறாக புதிதாக ஒன்று வாழ்க்கையில் கிடைத்தவுடன் அதை தேடி சென்று விடுகின்றார்கள். அது மட்டுமல்லாமல் இந்த வாழ்க்கையில் அவர்களுக்கென்று கிடைத்திருக்கின்ற நல்ல விஷயம் என்று புதிதாக வந்ததை நினைக்கின்றார்கள். இந்த புதிய ஒன்று கிடைத்ததற்காக உன்னை தூக்கி எறிந்துவிட்டு சென்றிருக்கின்றார்கள். நீயோ அங்கே அவர்களுக்கு ஏதேனும் கஷ்டம் இருக்குமோ, அவர்கள் நம்மை விட்டு சென்றதற்கு வேறு ஏதேனும் காரணங்கள் இருக்குமோ, நாம் எந்த அளவில் அவர்களுக்கு உதவியை செய்ய வேண்டும் என்று யோசனை செய்து கொண்டிருக்கின்றாய்.
ஆனால் உன்னுடைய உதவிகள் எல்லாம் இப்பொழுது அவர்களுக்கு தேவைப்படவில்லை. மாறாக அவர்கள் தங்களுடைய வாழ்க்கையை வேறு பாதையில் கொண்டு செல்ல முடிவெடுத்துவிட்டு செல்லவும் தொடங்கிவிட்டார்கள். என் தங்கமே, செல்கின்றவர்களை விட்டுவிடு என்று ஆயிரம் முறை உன்னிடத்தில் சொல்லி இருக்கின்றேன். ஆனால் இது நாள் வரையிலும் உனக்கு தெரியாமல் இருந்தாலும் இப்பொழுதாவது அதை நீ தெரிந்து கொண்டால் போதும். என் தங்கமே, சில நல்ல விஷயங்கள் உனக்கு ஆரம்பத்தில் கசப்பாகத்தான் இருக்கும். ஆனால் நாட்கள் செல்ல செல்லத்தான் அது உனக்கு புரியும், நீ எந்த அளவிற்கு ஏமாற்றப்பட்டிருக்கிறாய் என்று. ஆரம்பத்தில் எல்லாமே வாழ்க்கைக்கு அழகாகத்தான் தோன்றுகின்றது. நம்பிக்கை என்பது உன் வாழ்க்கையில் உனக்கு எந்த அளவிற்கு அதிகமாக அவர்களுக்கு கொடுத்திருந்தாயோ அந்த நம்பிக்கைக்கு ஒரு சிறு துளி அளவு கூட பாத்திரம் இல்லாதவர்களாகத்தான் அவர்கள் இருந்திருக்கின்றார்கள். என் தங்கமே, உன்னுடைய வாழ்க்கையில் நீ செய்த பல நல்ல விஷயங்கள் இன்று உனக்கு கை கொடுத்திருக்கின்றது. உன்னை மற்றவர்கள் ஏமாற்றினாலும் நீ யாரையும் ஒரு நாளும் ஏமாற்றக்கூடாது என்பதில் உறுதியாக இருக்கின்றாயல்லவா? என் தங்கமே, உன்னுடைய வாழ்க்கையில் உனக்கென்று வந்த பல சோதனைகளை எல்லாம் கடந்து வந்த நீ வாழ்க்கையில் இந்த உறவுதான் நிரந்தரம் என்று நம்பி நின்று கொண்டிருந்தாய். இந்த நம்பிக்கைக்கு கிடைத்த ஏமாற்றம் உனக்கு மிகப்பெரிய சோதனையாகத்தான் இருந்தது. உன்னால் தாங்கிக் கொள்ள முடியாததாகவும் இருந்தது. ஒரு கட்டத்தில் என் பிள்ளை, நமக்கு மட்டும் ஏன் வாழ்க்கையில் இப்படியெல்லாம் நடக்கின்றது, நம்மை பார்த்தால் இவர்களுக்கு எப்படி தெரிகின்றது என்று வேதனைப்படத் தொடங்கினாய். என் தங்கமே, உன் மனதில் ஒரு விஷயத்தை தெளிவாக புரிந்து கொள். வாழ்க்கையில் ஒரு கட்டத்தில் உன்னை காலை வாரி விட்டு நடுக்காட்டில் உன்னை விட்டு செல்கின்ற யாருமே அவர்கள் மனதில் ஆரம்பத்திலேயே உன் மீது நல்ல எண்ணத்தில் இல்லை என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். மற்றவர்கள் உன்னை பற்றி என்ன நினைக்கின்றார்கள் என்பதை விடுத்து மற்றவர்கள் உன் மீது எந்த அன்பு வைத்திருந்தார்கள் என்பதை நீ சரியாக புரிந்து கொள்ளவில்லை. ஆரம்பத்திலேயே உன்னை ஏமாற்ற வேண்டும், அன்பை கொடுப்பது போல கொடுத்து உன்னை நடு ரோட்டில் நிற்க வைக்க வேண்டும் என்ற எண்ணத்தில்தான் அவர்கள் உன்னோடு பழகி இருக்கின்றார்கள் என்பதை நீ காலம் கடந்த பின்புதான் புரிந்து கொண்டிருக்கின்றாய். இது முன்கூட்டியே அம்மா உனக்கு தெரிந்திருக்கும் அல்லவா? நீ என்னை இந்த நிலைக்கு தள்ளிவிடாமல் காப்பாற்றி இருக்கலாமே என்று நீ நினைக்கலாம். என் தங்கமே, இந்த இடத்தில் நீ தப்பிவிட்டாலும் அடுத்ததொரு ஏமாற்றம் உனக்கு காத்து கொண்டிருக்கின்றது. அதனால் வாழ்க்கையில் ஏமாற்றங்கள் என்றால் என்ன, அதை கொடுப்பவர்கள் எப்படிப்பட்டவர்கள், எப்பேற்பட்ட சூழ்நிலையை உன் வாழ்க்கையில் உருவாக்கி கொடுப்பார்கள் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காகத்தான் உனக்கு இந்த சோதனை நடந்தது என்பதனை முதலில் நீ புரிந்து கொள்ள வேண்டும்.
என் தங்கமே, ஒவ்வொரு நாளும் இந்த வாழ்க்கையில் நீ கடந்து வந்த சில கசப்பான அனுபவங்கள் உனக்கு கொடுத்த வேதனைகள் எல்லாம் கடந்து இனிமேல் உன் வாழ்க்கையில் நல்லதொரு மாற்றங்கள் நடக்கப் போகின்றது. எந்த ஒரு துணை உன்னை இந்த அளவிற்கு அவமானப்படுத்தியதோ அதைவிட உன்னுடைய வாழ்க்கையில் சிறந்ததொரு துணை உன்னோடு சேர்ந்து வாழத்தான் போகின்றது. என் தங்கமே, உனக்கு ஆறுதலையும் மனத்தெளிவையும் அவர்களிடத்தில் இருந்து நிச்சயமாக நீ பெறத்தான் போகின்றாய். யார் ஒருவரினுடைய வார்த்தை உன்னுடைய மனநிலையை முழுவதுமாக மாற்றுகின்றதோ அவர்கள்தான் உன் வாழ்க்கையில் கிடைத்த மிகப்பெரிய பொக்கிஷம் என்பதை நீ மறந்து விடாதே. என் செல்ல குழந்தைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதும் முழுமையாக கிடைக்கும்.